வெளிச்சமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறிவிக்க விட்டுறாரு. உடனே அன்னைக்கு நைட்டு இவளோட வீட்டில் மட்டும் சின்னதாக ஒரு தீபம் எரியுது. அப்போன்னு பார்த்து மகாலட்சுமி தாயார் வானத்திலிருந்து இறங்கி இந்த உலகத்தில் எந்தெந்த இடத்துல வெளிச்சமாக இருக்குது, யாரோட வீட்டுக்கு போகலாங்கிறத பார்த்துக்கிட்டு வராங்க. அப்போ இந்த நாட்டை நோக்கி வரும்போது இந்த நாடே இருட்டில் இருக்குது. உடனே தாயாருக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம், என்னடா இது ஒரு நாடே இருட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு வெளிச்சம் எங்கே தான் வருது போய் பார்ப்போன்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது ஒரே ஒரு குடிசை வீட்டில் மட்டும் சின்னதாக ஒரு மங்கலான ஒரு ஒளி வெளிச்சம் வருது. அதை நோக்கி மகாலட்சுமி தாயார் நடக்கிறாங்க. அப்போது அந்த ஒரு வீட்டை நோக்கி போகும்போது அந்த பொண்ணு உக்காந்துருக்கா. மகாலட்சுமி தாயாரை பார்த்து வணங்கிட்டு, அம்மா வந்துட்டியா, வாம்மா வந்து உக்காருமான்னு சொல்லிட்டு கேட்குறா. அப்போ தாயாரும் சொல்கிறாங்க, நீ கேட்ட வரத்தை நானும் பார்த்தேன், எதுக்கு மன்னன்கிட்ட பொன் பொருளை கேட்காம வீட்டை வந்துட்டு உன் வீடை மட்டும் வெளிச்சமாக வச்சுட்டு மற்ற எல்லாரோட வீட்டையும் இருட்டாக்குன அப்படின்னு சொல்லிட்டு தாயார் கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்கிறா, அப்போதானம்மா நீ என் வீட்டுக்கு வருவ, என்னோட நிலமையும் பார்ப்ப, உன்கிட்ட இருந்து நான் வரத்தை வாங்குறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறா. சரி, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயார் கேட்குறாங்க. அதுக்கு நான் எப்பெல்லாம் உன்னை நினச்சி கூப்பிட்றேனோ அப்போல்லாம் நீ எனக்காக வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு வரத்தை கேட்குறா. கண்டிப்பாக நான் நீ கூப்பிடும் போதெல்லாம் வர்றேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. எப்பெல்லாம் இந்த பொண்ணு வியாபாரம் பண்ண போகிறாளோ அப்பெல்லாம் அந்த அம்மாவை கூப்பிடுவா. உடனே மகாலட்சுமி வந்து நிற்பா. அதனால் அவளுக்கு செல்வம் பல மடங்கு பெருகுது. அந்த நாட்டு மன்னனை விட இவகிட்ட தான் செல்வம் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறமா அவளோட கணவனோட கண்ணை சரி பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க.